வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்க நெம்புகோலா இருந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய UPI ID, QR code இதுதான். கல்லை வச்சது யாரு? இந்த கல்லை வச்சது யாரு? இந்த அடிக்கல்லை வச்சது யாரு? இப்படி இந்த உலகத்துக்கே தெரியாத உண்மையை நான் சொல்ல போறேன், கேட்டுக்கங்க. யாருன்னு தெரியுமா? Anbumani of the son of the Ramadoss of the PMK MP. Our MP பதவியில் இருக்கும்போது தான் அவர் அடிக்கல் நாட்டினாருன்னு அவரே சொன்னா கூட நான் தான் சொல்லுவேன். ஏன்னா நான் சீமான். இந்த உண்மை உங்களுக்கு யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. ஹலோ, எந்த கல்லை பத்திமா பேசுற அப்படின்னா கேக்குறீங்க. இதோ மதுரையில அடிக்கல் நாட்டின இந்த AIIMS கல்லு. இதுல AIIMS ஏன் இல்லைன்னு கேட்காதீங்க, அது நம்ம டெபுட்டி சிஎம் கையில இருக்குது. இது இன்னொரு கல்லு. ஏங்க ஒத்த கல்லு தாங்க வச்சாங்க, அந்த ஒரு கல்லை அவர் எடுத்துட்டு போயிட்டாரு, நாங்கெல்லாம் ஒரு கல்லை வச்சுக்கிறோம். ரொம்ப நேரம் தூக்க முடியலைங்க. இப்ப நான் அடிக்கல் நாட்ட போறேன். அடிக்கல் நாட்டியாச்சு. இப்ப சொல்லுங்க, யாரு AIIMS மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினா? இந்த எனவே பேசுவோம். 2024 அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி AIIMS மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டியது எனவே பேசுவோம். இப்போ இதுக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டினது யாரு அப்படின்னு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கான பதில தான் நம்ம சீமான் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பொளந்து கட்டி இருக்காருங்க. வாழ்க்கையில முதல் முறையா பிஜேபி செஞ்ச காரியத்தை பிஜேபி செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
AIIMS மருத்துவமனைக்கு வச்சது யாரு? காங்கிரஸ், திமுக, பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும்போது அந்த அப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல். AIIMS மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான்.
நம்ம திமுக, காங்கிரஸ், பாமக கூட்டணியில அன்புமணி ராமதாஸ் எம்பியா இருக்க, சுகாதாரத்துறை எம்பியா இருக்கும்போது தான் அடிக்கல் நாட்டினாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் அடிக்கல் நாட்டி 9 வருஷம் காங்கிரஸ் தான் ஆண்டுச்சு. அப்போ ஒரு 39, அப்புறம் ஒரு 40, மொத்தம் 79 பேரும் சேர்ந்து என்ன பண்ணீங்க? ஏன் அடிக்கல்லுக்கு மேல இன்னொரு கல்லு வைக்கல? சீமான், முதல்ல இந்த அடிக்கல் பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்த கல்லுக்கு வரேன். இப்போ அன்புமணியே வந்து சீமான் சார், சீமான் சார், அந்த அடிக்கல்ல நான் நட்டல அப்படின்னு சொன்னாலும் இவர் ஒத்துக்குவாருன்னு நினைக்கிறீங்க? ஆட அன்புமணியை விடுங்க, நம்ம எடப்பாடி அவர்களும் மோடி ஜி அவர்களும் வந்து கூட சீமான்ஜி சீமான்ஜி அமராமே அடிக்கல்லுமே AIIMS மெடிக்கல் காலேஜுமே ரிமோட்டுமே நட்டுஹே அப்படின்னு சொன்னா கூட இவர் ஒத்துக்க மாட்டாரு. உடனே நம்மால மோடிக்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாரு? நானே பிரஸ் மீட்ல செப்பேஸ்தானோ, నువ్వు అడికల్ లేదండి, அன்புமணியே பெட்டேஸ்தானு. இனி அதுவே தமிழ் தேசியத்தோட வரலாறு, புவியியல், அறிவியல் எல்லா வியலும். இனி இவங்களோட மெய்யியல் கோட்பாடே இதுதாங்க. என் முப்பாட்ட முருகன், என் முப்பாட்ட அவன், என் முப்பாட்ட இவன், என் முப்பாட்ட இவன் அப்படின்னு இனி இவங்க எல்லாருமே இதைத்தான் சொல்லுவாங்க.
ஏன்னா சீமான் சொன்னதே வரலாற்றில் உண்மை. யோசிச்சு பாருங்களேன், யாராவது ஒருத்தங்க இந்த உலகத்துல இவ்வளவு தைரியமா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயத்துல பொய் சொல்ல முடியுமா? சீமான் என்னைக்கு உண்மையை பேசியிருக்காரு? அடிக்கல் நாட்டினது அன்புமணி, அன்புமணி தான். இனி அந்த கல்லே வந்து சொல்லணும், அரே சீமான் அன்புமணி என்ன வைக்கல அப்படின்னு. இந்த கல்லாகிய செங்கலை வச்சதும் வச்சிருக்கிறதும் மோடிதான்னு அதுவாதான் எந்திரிச்சு வந்து சொல்லணும். அப்ப கூட சீமான் ஒத்துக்க மாட்டாரு. அட சீமானை விடுங்க, சீமானோட தம்பிங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஐயோ, இருக்கிற தம்பிகளா இல்ல போற தம்பிகளா, இல்ல இல்ல இப்ப போயிட்டு இருக்கிற தம்பிகளா, இல்ல இல்ல போக போற தம்பிகளா, அந்த தம்பிகளை சொல்றதுன்னு தெரியலையே. புடிச்சா பாருங்க ஒரு பாயிண்ட். இனி வரப்போற தம்பிங்க இதைத்தான் சொல்லுவாங்க, ரைட்டா? அவங்களுக்கு வரலாறு என்ன, புவியியல் என்ன, அறிவியல் என்ன? சீமான் சொல்றதே வரலாறு. தப்புங்க, சீமான் வாயில என்னெல்லாம் வருதோ அது எல்லாமே வரலாறு. ஏங்க மிஸ்டர் சீமான், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இன்னைக்கு நைட்டு இத்தனை பேரும் சொல்லியாச்சு இந்த கல்லை வச்சது இல்லைன்னு. ஏங்க நான் செங்கலை சொன்னேங்க, உடனே நீங்க பிறந்தப்போ உங்களுக்கு சொந்தக்காரங்க வச்சாங்கல்ல கல், அதை சொல்லலை. இதுக்கு நீங்க என்ன மறுப்பு சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. ஏன்னா சீமானுக்கு மறுப்பும் வரலாறு தான், மறுமறுப்பும் வரலாறு தான். ஆனா இந்த கல்லையும் அந்த கல்லையும் பார்த்துட்டு இருக்கிற மக்களே, நீங்களும் முடிவு பண்ணிக்கங்க, செங்கலை வச்சது யாரு? ஆமா, நான் முட்டாள் இல்லைன்னா சொன்னேன். ஏதோ இப்பதான் சீமான் முத பொய்ய பேசுற மாதிரி பொறுமையா வேற பேசிட்டு இருக்கிறேன். அவரு அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் செங்கல் மாதிரி தானே. ஆனா எனக்கு இப்ப என்ன டவுட்டுனா, இதுக்கு தம்பிங்க எப்படி அண்டை கொடுப்பாங்க அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த சீமான் கிட்ட இவ்வளவு நாள் தமிழ் தேசியம் படுற பாடை விட இனி இந்த செங்கல் பட போற பாடு இருக்கே. சரிங்க சீமான், இனி நாளைக்கு கொடுக்குற ப்ரெஸ் மீட்ல யாரு கல்லை வச்சான்னு கேட்டா நான் வச்சேன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க. அடிக்கல்லு தானே, நான் ஒரு கல்லை வச்சிருக்கேன், நீங்க ஒரு 4 கல்லை வைங்க, யார் என்ன கேட்க போறா? நீங்க உருட்டுங்க உருட்டுங்க, பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க, நாங்களும் பேசுவோம், பேசிக்கிட்டே இருப்போம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.